ஊராட்சி தலைவர் பதவியை கூட வகிக்காத sasikala வை தமிழ் மக்கள் முதல்வராக ஏற்க மாட்டார்கள் என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கூறினார்.
கடந்த மூன்று நான்கு தினங்களாக தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் பரபரப்புகள் உருவாயிருக்கின்றன. முதல்வராக இருந்த ஓ பி எஸ் அவர்கள் திடீரென்று சொந்த காரணங்களுக்காக பதவி விலக நேரிட்டது என்று அவர் அறிக்கை கொடுத்து பதவி விலகியிருப்பதை மக்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அவர் சொல்லியிருக்கக்கூடிய காரணங்கள் சொந்த காரணங்களால் விலகிவிட்டேன் என்று சொன்னதை மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் அவரே இப்பொழுது நான் நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் பதவி விலகினேன் என்றும் சொல்லியிருக்கிறார். இதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் எங்கேயோ ஒரு மிகப்பெரிய ஆபத்து தமிழகத்தை கவ்வுகிறது என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் யாரை வேண்டுமென்றாலும் முதலமைச்சராக்கி உட்கார வைக்க முடியாது. ஒரு சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக கூட பதவி வகிக்காதவர், சட்டமன்ற அரசியலே நேரடியாக பங்கு வகிக்காத ஒருவர் வந்து திடீரென்று முதலமைச்சராவதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதை வந்து உள்ளாட்சி உள்துறை அமைச்சகமோ பிரதமர் அவர்களுமோ மாநில ஆளுநர் அலுவலகமோ கவனிக்க தவறும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கொந்தளிப்பு உருவாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு.